இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். காலை பிரேக்ஃபாஸ்ட் இட்லி, இட்லிக்கு சட்னி, கூடுதலாக சாம்பார் வைத்து மதியம் லஞ்சுக்கு நிறைய காய்கறிகள் சேர்த்து குழம்பு செய்து தனது மாமியாருக்கு பத்திய சாப்பாடு தயார் செய்து சித்ரா இடுப்பு வலியுடன் நிமிரவும் வாசலில் ஆபீஸ் கார் ஹாரன் சப்தம் கேட்டது. இந்த மாதிரி தினமும் காலை காஃபி முதல் மதியம் லஞ்ச் வரை எல்லாம் செய்துவிட்டு கிளம்புவதற்குள் தளர்ந்து போய் ஆபீஸில் ஒழுங்காக வேலையில் கவனம் செலுத்த இயலாமல் அவஸ்தைப்பட்டு தலைவலியும் இடுப்பு வலியும் அவளை பாடாய்படுத்தும். ஒரு நாள் கூட லேட்டாக போக முடியாது. கரெக்டாக 8 மணிக்கெல்லாம் ஆபீஸ் கார் வந்துவிடும். கணவன் சங்கர் மூலம் மாமியாரிடம் வேண்டுகோள் விடுத்து பார்த்தாள். சமையலுக்கு ஆள் வைத்து சமைத்தால் தனக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும் என்று. ஆச்சாரமான அவள் மாமியார் சமையலுக்கு ஆள் வைத்து சமைப்பதை சாப்பிட மறுத்துவிட்டார். கணவன் சங்கரும், வயதான அம்மா இத்தனை வருஷங்களுக்கு அப்புறம் தன்னோட பழக்க வழக்கத்தை மாத்திக்கணும்னா முடியுமா, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயேன் என்று சொல்லிவிடுவான். வேலையை விட்டு விடலாம்னு பார்த்தால் செலவுகள் முழி பிதுங்க செய்துவிடும். இப்போதைய காலகட்டத்தில் வீட்டில் ஒருவர் சம்பாத்தியம் குழந்தையின் படிப்பு, பராமரிப்பு, ஏனைய செலவுகளுக்கு கட்டுப்படியாகாது. ஆபீஸில் சித்ரா அடுத்த பொறுப்புகளுக்கான ஓட்டத்துக்கு தயாரானாள். ஆபீஸில் அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு கிளம்புவதற்கு அன்று நிறைய நேரமாகிவிட்டது. சோர்வு மிகுதியாய் வீட்டுக்கு போனால் அங்கே நாத்தனார் அவள் 2 குழந்தைகளுடன் வந்திருக்க நொந்து போனாள். நொந்து போன சித்ரா வேறு வழியின்றி அனைவருக்கும் டின்னர் தயார் பண்ணி தனி ஒருத்தியாய் பரிமாறி கிச்சனை கிளீன் பண்ணி படுப்பதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிட்டது. காலையில் மெதுவாய் எழுந்து வெளியில் வந்த நாத்தனாருக்கும் அவளுடைய 2 குழந்தைகளுக்கும் காஃபி, பால் முதலானவற்றை கையில் கொடுக்க வேண்டும். எழுந்திருக்க முடியாமல் எழுந்து செய்ய முடியாமல் செய்து அவள் ஆபீஸ் கிளம்பும் வரை அவள் கணவன் ரெடியாகாமல் அவள் கிளம்பும் நேரம் அவளை டிஃபன் போடச் சொன்னான். எரிச்சல் மேலோங்கி நாத்தனாரிடம், கொஞ்சம் அவருக்கு டிஃபன் போட்டுறீங்களா கேட்டு முடிக்கும் முன்பு, இது என்னடி கூத்து, கட்டுன புருஷனுக்கு காலையில ஒரு டிஃபன் காஃபி கூட கொடுக்க முடியாம அப்படி என்னடி ஆபீஸு? மாமியாரின் வாயிலிருந்து அமில வார்த்தைகள் தெறிக்க ஆரம்பிக்க கணவன் சங்கருக்கு டிஃபனும் காஃபியும் கொடுத்து அவசர அவசரமாக கிளம்பும் போது, என்ன பெரிய ஆபீஸ், வீட்டுக்கு வந்திருக்கிற நாத்தனாரையும் அவ குழந்தைகளையும் கவனிக்கிறதுக்கு ஒரு 2 நாள் லீவு போட்டாதான் என்ன? மாமியாருக்கு எவ்வளவு செய்தாலும் திருப்தி என்பதே இல்லை. சித்ரா பதிலேதும் பேசாமல் ஆபீஸ் கிளம்பினாள். அந்த வாரத்தில் அவள் ஆபீஸ் வேலையின் பளுவும் வீட்டு வேலை செய்யும் அழுத்தமும் தாங்காமல் வேலை முடிந்த மறுநாள் ஆபீஸில் ஒரு நாள் லீவ் அப்ளை பண்ணி நன்றாக ரெஸ்ட் எடுக்க பிளான் பண்ணி சோர்வுடன் வீட்டுக்கு வந்தாள். மருமகள் வந்துதான் டின்னர் ரெடி பண்ண வேண்டும் என்று மாமியாரும் நாத்தனாரும் டிவியில் சீரியல் பார்த்து கொண்டிருந்தனர். வேறு வழி இல்லாமல் சோர்வோடு சோர்வாக நைட் டின்னர் ரெடி செய்துவிட்டு குழந்தைகள் முதற்கொண்டு அனைவருக்கும் பரிமாறி விழுந்த பாத்திரங்களை தேய்க்க முடியாமல் திணறி திணறி தேய்த்து அலம்பி வைத்து கிச்சனை கிளீன் செய்து படுக்கையில் விழுந்தவள்தான் எப்போது தூங்கினாள் என்றே தெரியாமல் ஒருவித மயக்கத்தில் தூங்க ஆரம்பித்தாள். அண்ணி அண்ணி, இன்னுமா எழுந்திருக்கல? குழந்தைங்க எல்லாம் பாலுக்கும் காஃபிக்கும் ஏன் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. கதவை டம் டம் என்று தட்டி எழுப்பினாள் நாத்தனார் சுமதி. ஆத்திரமும் எரிச்சலும் ஒரு சேர எழ, ஏன் கால் எல்லாம் நன்றாதானே இருக்கு, செஞ்சு சாப்பிட வேண்டியதுதானே, போய் கத்தி விடலாமா என்று ஒரு கணம் யோசித்தாள். மீண்டும் மீண்டும் கதவு தட்டப்பட வலுக்கட்டாயமாய் பொறுமையை வரவழைத்து கொண்டு போர்வையை உதறி மடித்து கூட வைக்காமல் கதவு திறந்தவள், என்ன சுமதி, உனக்கு காஃபி போடவே தெரியாதா? பேச்சு ஒருமையில் வந்ததை கவனித்த சுமதி, உங்க வீட்டுக்கு வந்து நான் காஃபி போடுறதா? கொஞ்சம் கோபம் கலந்து கேட்டவளை பார்த்து, ஓஹோ, அப்ப உங்க வீட்டுக்கு நான் வந்தப்போ நான் தானே காஃபி போட்டு எல்லாருக்கும் கொடுத்தேன். இங்க பாருங்க சுமதி, இன்னைக்கு முழுக்க நான் எதுவும் செய்ய முடியாது. நீங்க தான் காஃபி, டிஃபன், சாப்பாடு எல்லாம் எல்லாருக்கும் ரெடி பண்ணணும். என்னை எதிர்பார்க்காதீங்க சொல்லிவிட்டு சட்டென்று கதவை மூடி திரும்பவும் படுத்து போர்வைக்குள் நுழைந்தாள். அந்த நேரத்தில் நைட் ஷிஃப்ட் முடித்து சங்கர் வீட்டிற்குள் நுழைய ஒரே நேரத்தில் மாமியாரும் நாத்தனாரும் அவனிடம் மூக்கை சிந்தி அழாத குறையாக புகார் பட்டியல் வாசிக்க என்ன ஏதென்று புரியாமல் அவன் முழிக்க, ச்சே, நிம்மதியா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியுதா என்று எரிச்சலுடன் எழுந்து முகம் கை கால் கழுவி சோர்வை போக்கி கொண்டு வெளியில் வந்தாள். என்ன சித்ரா, நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு வீட்டுக்கு வந்தா இந்த பாடுபடுத்துற? வீடா இது? வர வர வீட்டுக்கு வர்றதுக்கே வெறுப்பா இருக்கு. பதிலேதும் சொல்லாமல் கிச்சன் போய் காஃபி போட்டு எல்லோருக்கும் கொடுத்து குழந்தைகளுக்கும் பால் கொடுத்து டிஃபன் செய்ய ஆரம்பித்தாள். இப்ப எப்படி அண்ணி எல்லாம் செய்ய முடியுது? எகத்தாளமாய் கேட்டாள் சுமதி. மௌனமாய் எல்லா வேலைகளையும் முடித்து பின் மெதுவாய் ஆபீஸ் கிளம்பி போனாள். என்னம்மா டயர்டா இருக்கு, ஒரு நாள் லீவ் வேணும்னு லீவ் போட்டுட்டு இப்ப ஆபீஸ் வந்து நிக்கிற? மேனேஜரின் கரிசனமான கேள்வி அவள் அழுகையை கிளப்பிவிட அவள் முகவாட்டம் பார்த்து ஏதோ புரிந்து கொண்ட மேனேஜர் அவளுக்கு ஒரு காஃபியை தருவித்து, நீ இன்னைக்கு வேலை எதுவும் செய்ய வேண்டாமா, ரெஸ்ட் எடுத்துக்க என்று மீட்டிங் ஹாலுக்கு அவளை அனுப்பி யாரும் டிஸ்டர்ப் செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்றார். மதியம் லஞ்ச் சாப்பிட மீட்டிங் ஹால் வந்தவர்கள் சித்ரா சரிந்த நிலையில் ஒரு மாதிரி விழுந்து கிடப்பதை பார்த்து பதறிப்போய் மேனேஜரிடம் ஓடிப்போய் சொன்னார்கள். மேனேஜர் அவள் கணவன் சங்கருக்கு தகவல் சொல்லி சித்ராவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்து ட்ரிப்ஸ் ஏற்றி ஒரு வார சிகிச்சைக்கு பின் மெதுவாய் டிஸ்சார்ஜ் ஆகும்போது கலங்கிய கண்களுடனும் பாரமான மனதுடனும் உண்மையான கரிசனத்துடனும் சங்கர் அவளை வீட்டுக்கு அழைத்து வந்தான். தன் நாத்தனார் மாமியாரை பார்த்து கொள்வாள் என்று நினைத்திருந்த சித்ராவுக்கு ஓர் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் வீட்டில் காத்து கொண்டிருந்தது. வீடு திரும்பிய சித்ராவை மாமியார் என்றுமில்லாத அன்புடன் வரவேற்றார். ஒரு பெண்மணி வந்து சமையல் செய்து கொண்டிருந்தார். மாமியார் மௌனமாய் சித்ராவை பார்க்க சித்ரா மாமியாரிடம் தன் நாத்தனாரை பற்றி கேட்டாள். மாமியார் தலை குனிந்தார். உனக்கு உடம்பு சரியில்லாம போன மறுநாளே அவ வீட்டுக்கு போயிட்டாம்மா. என்னதான் இருந்தாலும் உன்ன மாதிரி அவ கிடையாது. நான் உன்னை ரொம்ப படுத்தி எடுத்துட்டேன். மாமியார் சித்ராவின் கைகளை பற்றி என்னை மன்னிச்சிடுமா என்றார் மாமியார். மாமியாரின் கண்கள் கலங்கியிருந்தன. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.